வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது கருப்பு கவுனி அரிசியும் பாசிப்பயிரும் வச்சு நம்ம ஒரு தோசை ஊற்றலாம். நம்ம பழைய பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான கருப்பு கவுனி பாசிப்பயிறு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி பாசிப்பயிறு தோசைக்கு நான் அளவுகள் போடுறேன். என்னென்ன பொருள் எடுக்கிறேங்கிறத நான் போடுறேன். முக்கால் உலக்கு கருப்பு கவுனி அரிசி, அதுக்கு வந்து கால் உலக்கு நல்லா குவிச்சு அளந்திருக்கேன். சாதாரண இட்லி அரிசி, நம்ம எப்பவும் போடுற இட்லி அரிசி ஒரு கால் உலக்கு, கவுனி அரிசி முக்கால் உலக்கு, ஒரு உலக்கு பாசிப்பயிறு, கருப்பு கவுனி அரிசி, இட்லி அரிசி, பாசிப்பயிறு மூணும் போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு அரைக்கும் போது என்னென்ன போடலாங்கிறது நான் சொல்கிறேன். கருப்பு கவுனி அரிசியும் பாசிப்பயிரும் ஊற வச்சு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறியிருக்கு. இதுக்கு நான் போட போகிறது அரைக்கும் போது போடுறத சொல்கிறேன்னு சொன்னேன். அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும் சீரகம். ரெண்டு பச்சை மிளகாயும் பூண்டையும் கொஞ்சம் சின்னதாக நசுக்கிக்கலாம் நறுக்கிக்கலாம். இல்லைன்னா கிரைண்டரில் ஓட விடும்போது மெசையாமல் முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பூண்டும் ரெண்டு ரெண்டு மூணாக நறுக்கி போட்டுடலாம். பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். பூண்டும் மெலிசாக நறுக்கி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது முதல்ல இதை போட்டு கொஞ்சமாக பயிரும் அரிசியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊற விட்டுக்கலாம். அரிசியும் பயிரும் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு தேவையான உப்பு போடலாம். இது நல்லா ஓடிட்டு இருக்கட்டும். மெசஞ்ச உடனே வலிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா மசிஞ்சிடுச்சு. நம்ம வலித்து எடுத்துடலாம். தோசை மாவு நம்ம அரைச்சி முடிச்சிட்டோம். இது நீங்கள் மிக்சியில் போடுறதுனாலும் போட்டு எடுத்துக்கலாம். இருந்தாலும் கிரைண்டரில் போட்டால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆட்டுக்கல்லில் அரைக்கிற மாதிரி கிரைண்டரில் போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சியில் போட விருப்பம் இருக்கவங்க மிக்சியிலே போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கருப்பு கவுனியும் பாசிப்பயிரும் போட்டு அரைச்சது மாவு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது நம்ம தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிடலாம். இதுக்கு தக்காளி சட்னி, நல்லா கார சட்னி அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை, உப்பு, கொஞ்சமாக உப்பு, ஒரு மூணு மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பச்சையாக அப்படியே போட்டு அரைச்சோம்னா உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு, அந்த நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும் ரெண்டு ஒருத்தருக்கு தேங்காய் சேர்க்கும்போது அந்த இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு பச்சை வாசம் வருமோ பிடிக்காதோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம், அந்த மாதிரிலாம் இருக்காது. இது நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தாளிச்சும் எடுத்து வச்சுட்டேன். தோசைக்கல்ல ஸ்டவ் ஸ்டவ்வில் போட்டிருக்கேன். ஸ்டவ் பொருத்தியிருக்கேன். தோசைக்கல் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவை கலந்துட்டு நம்ம தோசை ஊற்றலாம். தோசை ஊற்றிட்டோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கிறனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சமாக தக்காளி தொக்கும் வச்சுருக்கேன். நல்லா ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு கவுனி அரிசி, பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான கருப்பு கவுனி அரிசியும் புரோட்டீன் சத்து நிறைந்த பாசிப்பயிறு பாசிப்பயிரும் கலந்து அரைச்சி ஊற்றின தோசை ரொம்ப ஆரோக்கியமான தோசை. இதே மாதிரி கருப்பு கவுனி பாசிப்பயிறு தோசை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.